வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, இந்த கடன் பற்றி இதுக்கு முன்னாடி நான் பேசின விஷயங்கள் வந்து பார்த்துட்டு நிறைய பேருக்கு வந்து நிறைய சந்தேகம் வந்தது, நிறைய தூக்கலாக நிறைய சந்தேகம் வந்தது. தேவையில்லாத கடன்களுடைய பட்டியலில் நிறைய கடன் வந்து இடம் பெறலை அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு யோசனை வந்து ஓடிச்சு. இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசினா பரவாயில்ல, இன்னும் சொல்லப்போனால் இது எல்லாமே வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி நடத்தினாலும் கூட பரவாயில்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஆலோசனை சொன்னது வந்து இன்னொரு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்டை வந்து ஒரு பேப்பரில் எழுதிட்டு இது தேவையா இது தேவையில்லையா அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குற மாதிரி. ஸோ அதனால் இது தேவையா இல்லை தேவை இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம நாமளே கேட்டுக்க வேண்டிய சூழலில் தான் நாம் வந்துட்டுருக்கோங்கிறது வந்து ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான். ஸோ என்னுடைய தேவைகளை வந்து தேவை இல்லைன்னு மற்றவங்க எப்படி ஜட்ஜ்மெண்ட்டு சொல்ல முடியுங்கிற கோபம் வந்து நிறைய பேருக்கு வரும் இல்லையா, வந்திருக்கு. சரி, நான் பேசுகிற விஷயங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் சில மாற்றங்கள் ஏற்படுத்துது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அதுக்காக வந்து நான் மகிழ்ச்சி தான் அடைகிறேன். ஸோ தேவையுள்ள மற்றும் தேவை இல்லாத அப்படிங்கிறது வந்து தனி மனுஷனுடைய ஆசையை சந்தர்ப்பத்தை பொறுத்தது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இது நான் லாஸ்ட்டில் சொன்ன மாதிரியே பைக்கு வாங்கிட்டு போகிறாங்க, ட்ரைவ் பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க, பேங்க்கில் போயிட்டு பேனா கேட்குறாங்க, அந்த பேனாவோட புறப்பட்டு போகிறாங்க, நகையை இரவல் கேட்குறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்கள்கிட்ட பேசினேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரில் வந்து நின்றுட்டு நிறைய விஷயங்கள் கேட்க தான் செய்கிறாங்க. இந்த மாதிரியான கடன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தேவையில்லை, உங்களுக்கும் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அது கொடுத்து நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னாக்கா நஷ்டப்பட போகிறது நீங்கள் தான். வட்டி வட்டி வட்டின்னு கட்டிட்டு கடைசி வரைக்கும் வட்டியே கட்டிட்டு இருக்கீங்க, அசல் அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிறது தேவையில்லாத கடன் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் நம்ம பேசினது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் பேசியிருக்கும் போது வாழ்க்கையில் இது வந்து கடன் வந்து நமக்கு தேவையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கணும். உங்களுடைய சேவிங்ஸ்லேருந்து எடுத்து ஸ்பெண்ட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு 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 தாட் வந்து நமக்கு மனுஷனுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும், சரியா? ஸோ அதனால் இந்த கடனை பொறுத்த வரைக்குமே ஒரு கிளாரிட்டி வந்து இன்னும் பெட்டராக இருக்கணும். ஓகே, இப்போ வந்து என்னன்னாக்கா கடனை பற்றி இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக போகிறதா இருந்தால், இன்றைக்கி வந்து பேங்க்கில் வந்து லோன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது சார், அப்படியே கூவி கூவி எல்லாம் கடன் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணுமா, உங்களுக்கு கடன் வேணுமா, பர்சனல் லோன் வேணுமா, நீங்கள் ஃபோனு வந்து இந்த மாதிரி ஃபோனை ரிசீவ் பண்ணாத ஆட்களே கிடையாது. ஸோ இப்போ என்ன காலப்போக்கில் என்ன எடுத்துன்னு பார்த்தீங்கன்னா, கடன் வாங்கினா தப்பு இல்லை அப்படிங்கிற மைண்ட் ஃப்ரேம் வந்து நிறைய மக்களுக்கு இயல்பாகவே வந்துச்சா அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது. இது வந்து நிறைய வந்து மஷ்ரூம் மாதிரி வளர்ந்து போச்சு. ஸோ இந்த எண்ணங்கள் வந்து நிறைய வளர்ந்து போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இந்த கதிரவன் உயர காரிருள் விலகும், ஸோ தெளிவாக தெரிந்தது திசை அப்படிங்கிற மாதிரி தேவையான கடன் என்ன அப்படிங்கிறத வந்து நாம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இப்போது கடமைன்ற படித்த காலம் போய் ஒதுக்கீடு நிறைய உற்சாகத்தை கொடுத்ததில் கடனே அப்படின்னு சில காலங்கள் போய் இன்றைக்கி வந்து கடன் வாங்கினா தான் படிக்கவே முடியுங்கிற அளவுக்கு இன்றைக்கி எஜுகேஷ்னல் சிஸ்டம் வந்து போயிருக்குன்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. ஸோ இந்த எஜுகேஷ்னல் லோனுங்கிறது வந்து தேவையான கடன் தான். ஸோ அதில் வந்து நீங்கள் கையை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கவனத்தை நீங்கள் வைங்க. லோன் வாங்குறது பெருசு இல்லை, ஆனால் ஒரு கவனத்தை வைங்க. ஸோ என்ன வேலை, சம்பளம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பேசிக் நாலெட்ஜோடு நீங்கள் அணுகிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி நீங்கள் கடன் வாங்கி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலை இல்லாத பட்டதாரி லிஸ்ட்டில் என் பேர் எழுதுங்கப்பா அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து ஜனத்தொகை வந்து பெருகிட்டு போகிற மாதிரியே வந்து ரோட்டில் வந்து வாகனங்களுடைய அணிவகுப்பு ஜாஸ்தியாகி போயிடுச்சு. ஃபுல்லாக எவ்வளோ டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர்லேருந்து ஏகப்பட்ட வண்டிகள் ரோட்டில் வந்து நின்றுக்கு. ஸோ இன்றைக்கி இஎம்ஐ அப்படிங்கிறது வந்து ரொம்ப எளிமையாக போகக்கூடிய ஒரு விஷயமா போயாச்சு. ஸோ ஆடம்பரமான அதிக விலை உள்ள வாகனத்தை வாங்காமல், வெஹிக்கிள் நான் சொல்கிறது உங்களுடைய அவசியத்துக்கு உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக வாங்கக்கூடிய வெஹிக்கிள், அதுக்காக நீங்கள் வாங்கக்கூடிய கடன் பார்த்தீங்கன்னாக்கா தப்பு கிடையாது. ஸோ அந்த வெஹிக்கிள் லோன் உங்களுடைய கம்ஃபர்ட்டை கொடுக்கறதுனால அந்த இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் தயார் அப்படிங்கிறது ஒரு தேவை உள்ள கடன் தான். அந்த கடன் வாங்குறது தப்பு கிடையாது. இந்த எலி வலை ஆனாலும் தனி வலை அப்படிங்கிற மாதிரி இந்த சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து அதிகம் சொல்கிற சந்தோஷமான ஒரு வார்த்தைகள். ஸோ பாரதியார் சொன்ன மாதிரி காணி நிலம் வேண்டும் பராசக்தி அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. அதனால இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து ஹவுசிங் லோன் வந்து ஒரு ஸ்பெஷல் தான். ஸோ இன்னைக்கு வந்து உங்களுக்கு தலைக்கு மேலே வந்து ஒரு கூரை இருக்குது, சோகத்தில் வந்து உங்களுடைய பேர் தாங்கியிருக்கு, உங்களோட வீடு இந்த பவனம் அப்படின்னு உங்கள் வீட்டு பேரை வந்து நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னாக்கா அது வந்து அந்த இடத்துல நின்று அந்த பால்கனியில் நின்று நீங்கள் உங்கள் மேலே ஒரு காற்று படுதுன்னா அது வந்து ஒரு ஆனந்தமான காற்று தான், அற்புதமான காற்று தான். ஸோ உங்களுடைய மந்த்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து ஒரு ரீசனபிள் போர்ஷன் வந்து நீங்கள் அந்த இஎம்ஐக்கு ஹோம் லோனுக்கு கொடுக்கறது தேவையான கடன் தான், தப்பு கிடையாது. அதில் ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்குது. ஸோ உங்களுடைய மந்த்லி இன்கமில் 25%, 25% வந்து கடனுக்கு அதிகமாகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். 25%க்கு மேலே உங்களோட இஎம்ஐ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து பொதுவாகவே ஃபைனான்சியல் கன்சல்டன்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு விதி என்னென்னா, உங்களுடைய இன்கம்மில் 28%க்கு மேலே வீட்டு செலவு போகக்கூடாது. 36%க்கு மேலே ஹவுசிங் லோனு, கார் லோனு, அது வந்து நீங்கள் அதுக்கு மேலே கமிட்மெண்ட் வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படி. ஸோ மிச்சம் இருக்கிற பணம் கம்பல்சரியாக நீங்கள் சேவிங்ஸில் தான் வைக்கணும், உங்களுக்கு இருப்பு இருக்கணும் அப்படின்னு அவங்க ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட்ஸ் வந்து பொதுவாக சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து தொழில் அபிவிருத்தி, வியாபாரத்தில் விரிவாக்கம் மாதிரியான வளர்ச்சிகளுக்கு தனி நபரையும் தனியார் நிறுவனங்களையும் தவிர்த்து பேங்க்கில் கடன் வாங்குறது உங்களுடைய கவலைகளை குறைக்கக்கூடிய ஒரு கலை தான். ப்ரைவேட் ஃபினான்ஸை போகாமல் you can go to the bank for loans. பெரிய பெரிய விஷயங்கள் மட்டும் கிடையாது, எளிமையாக யதார்த்தமான சில விஷயங்களை நான் இப்போ உங்களுக்கு நான் அந்த லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். உங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் அதிகப்படுத்துகிற புக்ஸு நீங்கள் வாங்குறீங்க. புக்கை வாங்கி 15 நாளில் திருப்பி தாங்க அப்படின்னு கடனை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, கொடுத்துட்டு 15 நாளில் புக்கு திருப்பி கொடுங்கன்னு. அந்த கடன் வந்து தேவையான கடன் தான். அந்த கடனை நீங்கள் வாங்குறது வந்து உங்களை நாலெட்ஜை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஹெல்த் இன்சூரன்ஸு, மெடிக்ளைம் இந்த மாதிரியான தேவைக்காக நீங்கள் வாங்குகிற கடன், அதுக்காக நீங்கள் பண்ணுற செலவு ஒரு நியாயமான செலவு தான். ஏன்னா ஹெல்த் இன்சூரன்ஸும் மெடிக்ளைமும் பார்த்தீங்கன்னாக்கா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. வாழ்க்கையில் வந்து சில விஷயங்கள் மூச்சு காற்று மாதிரி, இந்த மருத்துவம் மாதிரி ஆரோக்கியமாக மிக மிக தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அதில் ஒன்று தான் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய கொஞ்சம் நேரத்தை வந்து இந்த மாதிரியான உங்களோட அறிவை என்ஹான்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒர்க் ஷாப்ஸுக்காக நீங்கள் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணுறீங்கன்னா அது வந்து நியாயமான ஒர்க் ஷாப், நியாயமான செலவு தான். அதுக்கு பணம் பத்தாத பட்சத்தில் அதுக்கு நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு சின்ன சின்ன பைசா கடனை வாங்கி இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கனாலும் அது வந்து அவசியமான செலவு தான். இப்போ சுற்றுலா எல்லாம் போகிறாங்க இல்லையா, இப்போ ஒரு பில்கிரிமேஜாக இருக்கட்டும், இல்லை ஜாலியாக ஒரு ஹாலிடே வெக்கேஷன் ஆகட்டும், அது எல்லாமே வந்து உங்களுடைய மனசை வந்து உற்சாகமாக வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. உற்சாக வெள்ளத்தில் நீங்கள் அப்படியே மிதக்கிற மாதிரியான இருக்கும். அப்போ நிறைய புதிய மனிதர்களை பார்க்கும்போது நீங்களே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆவீங்க. அந்த உற்சாகம் நிரந்தரமாக இருக்கிறதுக்கு ஒரு ஹாலிடே பேக்கேஜ் டூரில் வந்து நீங்கள் உங்களோட பேரை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அது ஃபேமிலியாக நீங்கள் போனீங்கன்னா இதுக்காக நீங்கள் செலவு பண்ணுற பணம் எல்லாமே உங்களுடைய சேவிங்ஸில் இருந்துட்டு எடுத்து நீங்கள் செலவு பண்ணாலும் சரி, இல்லை கடனை வாங்கி செலவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, கவலைப்படாதீங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதா இருந்தாலும் அகலக்கால் வச்சு போகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. பணம்ன்றதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து தான் போகும். அது வந்து கடனாக வந்தாலும் சரி, சேமிப்பாக வந்தாலும் சரி, உங்களுடைய வரவும் செலவும் ஒரு பர்ஃபெக்டாக முறையாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் கூட இந்த வலி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்தில் குறள் 478 என்ன சொல்றாருன்னா, ஆகாறு அளவிட்டு தாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்னார். அதாவது என்னன்னா, நம்மளுடைய வருமானம் ரொம்ப சின்னதாக அளவாக இருந்தாலும் கூட நம்மளுடைய எக்ஸ்பென்சஸ் வந்து அந்த வருமானத்துக்கு உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுக்கும் போது நமக்கு எந்த கேடும் தீமையும் வராது அப்படிங்கிறத வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவர் வந்து பதிவிட்டிருக்கார். இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா அப்படிங்கிற புரிதல் கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கட்டும். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசு இல்லாதவன் குடும்பத்திலே அப்படிங்கிற யதார்த்தத்தை உணர்ந்து நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க கிட்டெல்லாம் நீங்கள் கடன் கேட்காமலும் வாங்காமலும் இருக்கிறதே உங்களுடைய வாழ்க்கையை கௌரவமாக இருக்க வைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்ந்துக்குங்க. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா அப்படிங்கிற கணக்கு நீங்கள் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த காலத்திலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது, அளவுக்கு மேலே ஆசை வந்தால் உள்ளது நிலைக்காது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மணியாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஆசைப்படாமல் நீங்கள் வாழுங்க. தேவையான கடனும் தேவையில்லாத கடனும், ஆனால் நீங்கள் கட்டாயம் அடைத்தே ஆக வேண்டிய கடன் சிலது இருக்குது. இத்தனையும் பேசும்போது நான் அதையும் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ தாயோடு பெற்ற அன்பு கடன், உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் பெற்றிருக்கிற அன்பு கடன் முதியோர் இல்லங்களை மூடுற விதமாக இருக்கும். சரியா? நீங்கள் உங்கள் குரு கிட்டேருந்து கிடைச்சிருக்கிற ஞான கடன், நீங்கள் நிதானம் இழந்து தள்ளாடக்கூடிய விஷயங்கள், சாராய கடை வாசலில் சக மனிதர்களை சாந்தமான நிலைக்கு மாற்ற விதமாக தப்பான வழிகளில் போகாத மாதிரி இருக்கிற மாற்று இந்த குரு கிட்டேருந்து நீங்கள் வாங்கியிருக்கிற ஞான கடனை அடைக்கணும்ன்ற நினைக்கிற எண்ணத்தில் இருக்குது. இப்போ இந்த கடவுள்கிட்டேருந்து நீங்கள் வாங்கின அருள் கடன் வந்து உங்களை வந்து நன்றியோடைய இருக்கிற ஒரு ஆளாக, நன்றியினுடைய நாயகனாக உங்களை மிளிர செய்கிற விதமாக இருக்கும். ஸோ இந்த கடன்களை நீங்கள் அடைக்கும் போது உங்களுக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் நிம்மதி இருக்கும், உங்களுடைய வாழ்க்கையே பிரமாதமாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தேவை இருக்கிற கடன், தேவையில்லாத கடன், வாங்கினாலும் பரவாயில்லைங்கிற மாதிரியான கடன், இது எல்லாமே ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வாழ்க்கையில் வரும் பொழுது உங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்பு பிரமாதமாக தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை எந்த சிக்கலும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். வையகம் யாவும் உன்புகழ் பேசும் கைவசமாகும் எதிர்காலம். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில். மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.